ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஆச்சாரியர்கள் திருவடிகளே சரணம். நம்ம வாயும் திரையுகளும் பதிகம் ரெண்டாம் பத்துல முதல் முதல் பதிகம் அதை வந்து அன்வயிச்சுன்னு வரோம். ஆறு பாசுரங்களோட அர்த்தம் அன்வயிச்சாச்சு. ஆழ்வார் வந்து எம்பெருமானோட போய் சேரல, அந்த ஒரு வருத்தத்துல இருக்கார். அந்த வருத்தத்துல தன்னை சுத்தி பாக்குற எல்லா பொருட்களும் அதோட இயல்பான நிலையில இருந்தா கூட ஆழ்வாருக்கு இப்போ நாரையை பத்தி தான் ஃபர்ஸ்ட் பாட்டு பா பார்த்தோம் இல்லையா? அந்த நாரையோட வெளுப்பு தன்மை வந்து அதோட இயல்பான தன்மை. இயல்பான தன்மையை விட்டுட்டு எம்பெருமானை இவர மாதிரியே அது எம்பெருமானை பிரிஞ்சு இருக்கிறதுனால தான் அது வெளுப்பாயிருக்கு அப்படின்னு அதோட சேர்ந்து வருத்தப்படுறார் ஆழ்வார். அவரே வருத்தத்துல இருக்கார். அதை தவிர தன்னோட சுத்தி இருக்கிற பொருள் எல்லாம் இதனாலதான் எம்பெருமான பிரிஞ்சு இருக்கிறதுனாலதான் வந்து விஸ்லேஷத்துல ஆஹ் ரொம்ப இந்த மாதிரி ஆஹ் துவண்டு போயிருக்கு அப்படின்னு ஒண்ணு ஒண்ணுத்து கூடியும் வருத்தப்பட்டாரு இல்லையா? இப்ப ஏழாவது பாசுரம். தோத்தோம் அட நெஞ்சம் எம்பெருமான் நாரணர்க்கு எம்மாத்தாமை சொல்லி அழுவோமை நீ நடுவே ஏத்தோர் வகையில் கொடிதாய் எனையூழி மாத்தான்மை நித்தியோ வாழி கன இருளே. ஆஹா, இருளுக்கு அதோட தன்மை என்னன்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும் இல்லையா? ஏன் இருள் இருளா இருக்கு? எம்பெருமான் பிரிஞ்சதுனால இருக்கு அப்படின்னு ஆழ்வார் சாதிக்கிறார். யாரால இந்த மாதிரி சாதிக்க முடியும் இல்லையா? கனம் இருளே, கனத்திருக்கின்ற இருளே எம்பெருமான் எமக்கு சுவாமியான நாரணருக்கு நாராயணனுக்கு மடநெஞ்சம் தோத்தோம் விதேயமான நெஞ்ச பறிகொடுத்தமோ பறிகொடுத்தோமாகி எம் ஆத்தாமை சொல்லி அழுவோமை. எங்கள் ஆற்றாமையை வாய்விட்டு சொல்லி அழுகின்ற எங்களை நீ நடுவே நடுவில் நுழைத்து ஏற்றோர் வகையில் பகைவர்கள் நலிகின்ற வகையை காட்டிலும் கொடிதா. எப்படி பகையவர்கள் நம்மள பண்றது காட்டிலும் இந்த இருட்டு பண்றது அவ்வளவு பயமா இருக்கான் ஆழ்வார்க்கு, அவ்வளவு கொடுமையா இருக்கான். பயம் இல்ல, கொடுமையா இருக்கான். கொடிதாய் கொடுமையாகி எனை ஊழி காலம் உள்ள வளவும் உள்ள அளவும் காலமுள்ள வளவும் மாற்றாண்மை பகைவரது தன்மை ஆளாகையில் நிற்றியோ நிற்கிறாயோ வாழி இந்நிலைமை நீங்கி வாழ்வாயாக அப்படின்னு அதுக்கு ஒரு மங்களாசாசனமும் கடைசியில. ஒருவரை ஒருவர் காண ஒண்ணாதபடி மூடின இருளை குறித்து இருளே எம்பெருமானை பிரிந்து நோவுபட்டிருக்கின்ற வெண்ணை நீயும் இப்படி ஹிம்சிப்பாயோ அப்படின்னு பொடிந்து பேசுறாளாம் ஆழ்வார். ஆஹ் பேசுகின்றாள் அப்படின்னா ஆழ்வார் வந்து பெண் பாவனை இல்லையா?
அந்த பெண் பாவனை ஏத்துண்டு பேசுறதுனால பராங்குஷ நாயகியா இங்க பாடுறார் ஆழ்வார். அதனால பொடிந்து பேசுகின்றாள் அப்படின்னு சாதிக்கிறார். இப்போ நம்ம இங்க பாத்திருக்கோம், முதல் முதல் பாட்டுல யார நாரை நாரைய சொல்றார், நாரை என்ன. இரண்டாம் பாட்டுல அந்திற் பறவை என்ன, அப்புறம் பாத்தீங்கன்னா மூன்றாம் பாட்டுல வானம் என்ன. இங்க கொஞ்சம் ஆர்டர் மாத்தி கொடுத்திருக்கா, அப்படின்னு கரெக்ட் ஆர்டரை சொல்லிடுறேன். மூன்றாம் பாட்டுல வானம் என்ன, அதுக்கப்புறம் வந்து நான்காம் பாட்டுல வாடை, வாடை காத்து வாடை என்ன, ஐந்தாம் பாட்டுல கடல் என்ன. இந்த மாதிரி ஒண்ணு ஒண்ணுத்தையும் ஆழ்வார் பார்த்து பார்த்து எம்பெருமான பிரிஞ்சு இருக்கிறதுனாலதான் இது வாழாமும் ரொம்ப வந்து சோகப்பட்டுன்னு இருக்கா. அடியனோட தொண்டை கூட சோகப்படுறதுன்னு நினைக்கிறேன் எம்பெருமான பிரிஞ்சு. கீழ்பாட்டு சொன்ன இளம்பிறை சந்திரன் என்ன, சந்திரனும் பார்த்தோம் இல்லையா இதுக்கு முன்னாடி இருக்கிற பாட்டு. ஆகிய இவையெல்லாம் தமக்கு துல்லிய துல்லிய கையோக்ஷமங்களா இருக்கின்றன என்று கருதிய ஆழ்வார் அவற்றையெல்லாம் கூட்டிக் கொண்டு இங்கனம் சேத்தனை.
ம், ம், ம். துல்லிய
இங்க என்ன சொல்றாருனாக்க, சேத்தனம் என்ன அச்சேதனம் என்னன்னு ஆழ்வாருக்கு வந்து தனித்தனியா பார்க்க இதுவா இல்லையா, அவருக்கு வந்து பிரித்து பேசுறதுக்கு ஆழ்வாருக்கு வந்து ஒரு பாவமா இல்ல அப்படின்னு காமிக்கிறார். சேத்தன பொருட்களோடு அச்சேதன பொருட்களோடு வாசியற நாங்கள் எல்லாரும் பகவத் விஷயத்தில் ஈடுபட்டு நெஞ்சிழந்து எங்கள் ஆற்றாமையை சொல்லி கதறி அழுது கொண்டிருக்க, இருளே நீயும் எங்களைப் போல எங்களோட இந்த திரள் மாதிரி எங்களோட திரள்ல வந்து சேர்ந்து கதறி அழ வேண்டி இருக்க, அது செய்யாததும் அல்லாமல் பகவரை காட்டிலும் கொடிதாக நின்று எங்களை நீ ஹிம்சிக்கின்றாயே, இப்படியும் ஒரு கொடுமையுண்டோ, நீ இக்கொடுமை நீங்கி வாழ் வாழ்க என்கிறாள் அப்படின்னு ரொம்ப அழகா சாதிக்கிறார் இங்க. அடுத்த பாசுரம் என்ன? இருளின் திணி வண்ணம் மாநீர் கழியே போய் மருளுற்று இராப்பகல் துஞ்சிலும் நீ துஞ்சாயால் உருளும் சகடம் உதைத்த பெருமானார் அருளின் அருளின் பெருநசையால் ஆழாந்து நொந்தாயே. எது? இருட்டினுடைய செறிந்த, இருளின் திணினா இருட்டினுடைய செறிந்த நிறத்தையுடைய வண்ணம், வண்ணம்னா நிறத்தையுடைய, மா பெருசு பெரிய, கழியே அந்த நீருள்ள கழியே போய் மிகவும் மருள் உற்று மருட்சியை அடைந்து இராப்பகல் இரவும் பகலும், அந்த கழியை பார்த்துதான் பேசுறாரு இப்போ, இராப்பகல் இரவும் பகலும் துஞ்சிலும் முடிந்தாலும் நீ ஓய்கின்றா இல்லை ஆள் ஆதலால் உருளும் சகடம் உருளுகின்ற சகடத்தை, அதுதான் சகடாசுரன் அழித்த அந்த சரித்திரம், உருளுகின்ற சகடத்தை திருவடிகளால் உதைத்தொழித்த பெருமானார்னா எம்பெருமானுடைய அருளின் கிருபா குணத்தில் உண்டான பெருநசையால் பேராசையினால் ஆழாந்து ஆழ்ந்து நொந்தாயே நோவு பட்டாயே நோவு பட்டாயோ அப்படின்னு சாதிக்கிறார். என்ன சொல்றார்? இருளின் செறிவாலே நீருக்கும் தரைக்கும் வாசிய நீருக்கும் தரைக்கும் ஒரு வாசியே இல்லாதபடி இருக்கான். நீருக்கும் தரைக்கும் வாசி இராதே ஒரு கழியிலே சென்று இழந்தாள். கடிதான் இறைத்து கொண்டு ஓடா நிற்கும் ஆகையாலே, ஒரு இடத்துல தண்ணி இருந்துன்னா அது பாட்டு ஓடிண்டே தான் இருக்கும். அதுக்கும் தரைக்கும் வாசி எங்க இருக்கும்? கடிதான் இறைத்து கொண்டு ஓடா நிற்கும் ஆகையாலே அது தன்னை போலவே பகவத் விஷயத்தில் ஈடுபட்டாலே உறக்கமற்று கதை அது ஓடுறத பார்த்துட்டு நீயும் வந்து எம்பெருமான பிரிஞ்சு உறக்கம் இல்லாத கதறிக்கொண்டே ஓடி ஓடின்னு இருக்காயான்னு கேக்குறார் ஆழ்வார். உறக்கமற்று கதறிகின்றதாக கொண்டு ஐயோ சகடாசுர பங்கம் பண்ணின பெருமானுடைய செயலை நீயும் அகப்பட்டாயோ என்கிறாள் அப்படின்னு ரொம்ப அழகா சாதிக்கிறார். அடுத்தது என்ன முடிக்க ட்ரை பண்ணலாம்னு ஒரு அஞ்சு நிமிஷம். நொந்தாரா நொந்தாரா காதல் நோய் மெல்லாவியுள் உலர்த்த நந்தா விளக்கமே நீயும் அழியத்தாய் செந்தாமரை தடங்கண் செங்கனிவாய் எம்பெருமான் அந்தாம தன் துழாய் ஆசையால் வேவாயே. ரொம்ப அழகான பாட்டு. நந்தா விளக்கமே அழி அழிவில்லாத விளக்கே அழியத்தாய் இரங்கத்தக்கையுடைய இரக்கத்தக்கதுட இரக்கத்தக்கது இரக்கத்த இரக்கத்தக்கதுடைய உடைய நீயும் அடிய நீயும் நொந்தாரா காதல் நோய் நோவுபட்டு மாளாத ஆசை நோயானது மெல்லாவி மெல்லிய பிராணனை பிராணனையும் உள் உலர்த்த உள்ளே உலர்த்த செந்தாமரை தடை தடங்கண் சிவந்த தாமரை மலர் போன்ற பெரிய கண்களையும் செங்கனி வாய் சிவந்த கோவைக்கனி போன்ற வாயையும் உடைய எம்பெருமானது அந் தன் துழாய் தாமம் அழகிய குளிர்ந்த திருத்துழாய் மாலையின் மீதுள்ள விருப்பு விருப் விருப்பத்தினால் அதான் ஆசையால் வேவாயே வேகின்றாயோ அப்படின்னு கேக்குற. திருத்துழா மாலையில இருக்கிற ஆசையால நீ நொ நொந்து போறாயா போறாயோ அப்படின்னு. ஆற்றாமையாலே தன் மாளிகையிலே புகுந்து அங்கு எரிகிற விளக்கை கண்டு அதன் வெப்பத்தை பார்த்து உடம்பில் கை வைக்க ஒண்ணாதபடி விரக ஜுரம் ஜுரம் அவ்வளவு இருந்ததுன்னா எப்படி இருக்கும், பற்றி எரியா நின்றது என்று இவருக்கு உடம்புல ஜுரம் வந்தா மாதிரி அந்த விளக்குக்கு வந்திருக்கான்னு பாக்குறாரு அவர். விளக்கோட இது என்னது, எரியறதுதான் அதோட தன்மையே இல்லையா? எரியா நின்றது என்று கொண்டு நீயும் என்னை போலே பகவத் விரகத்தாலே ஆஹ் வெதும்புகிறாயோ என்கிறாள். நொந்தாரா காதல் நோய் உலகத்தில் உள்ள வியாதிகளுக்கெல்லாம் நோவு படுத்துக்கைக்கு ஒரு நாள் வரையில், மத்ததெல்லா வியாதியும் ஒரு நாள் வரையில தான் நான் முடிஞ்சு போயிடுமா, பிரேம வியாதி மட்டும் அடிபட்டது.
அப்படிப்பட்டதன்று, அந்த மாதிரி கிடையாது பிரேம வியாதி. என்ன பிரேமம்னா எம்பெருமான் பக்கத்துல இருக்கிற பிரேமம், மத்த பிரேமையை பத்தி ஆழ்வார் இங்க பேசல. நோவுபடுத்தினது போரும் என்று ஒரு நாளும் தனியும் தனியும் அதன்று தனியும் தன்று தனியும் அதன்று என்று வாறு. ஒரு நாள் கூட அது தனியாதான் அந்த ஜுரம் மட்டும். இப்படிப்பட்ட காதல் நோயானது தொட்டார் மேலே தோஷமாம்படி மிருதுவாய் இருக்கின்ற நற்ஜீவனை குறித்து வற்றாக ஆஹ் உலர்த்தும்படியாக என்பது முதல் அடியில் கருத்து. ரொம்ப உலர்த்தி விட்டுறது ஜீவனை இந்த இந்த ஜுரம் மட்டும் அப்படின்னு சொல்றார். இது ஆசையால் வேவாயே என்றதோ என்றதனோடு அன்வயிக்கும் அப்படின்னு அந்த வார்த்தைகள் எப்படி அன்வயிக்கணும்னு காமிக்கிறார். முதல் அடியில் சொல்லுகின்ற அம்சம் விளக்குக்கும் ஆழ்வாருக்கும் பொது. நொந்தாரா காதல் நோய் தமக்கு இருப்பது போலவே விளக்குக்கு விளக்குக்கும் இருப்பதாகவும் தாம் மெல்லாவியுள் உலர்த்த ஆஹ் பெற்றிருப்பது போல விளக்கும் இப்ப இருப்பதாகவும் ஆழ்வாருடைய நினைவு. எவ்வளவு அது ஒரு அச்சித்து இல்லையா? விளக்குக்கு அது என்ன பண்றதுன்னு தெரியுமான்னு அத போய் நீயும் நோவுப்பட்டாயேன்னு கேக்குற. வேவாரா வேட்கை நோய் மெல்லாவியுள் உலர்த்த ஓவாது இராப்பகல் உன் பாலே வீழ்த்தொழிந்தாய் மாவாய் பிளந்து மருதிடை போய் மண்ணளந்த மூவா முதல்வா இனி எம்மை சோரேலே. மாவாய் பிளந்து குதிரை வடிவாக வந்த கேசி என்னும் அசுரனை வாயை பிளந்து அந்த சரித்திரம் தெரியும். மருதிடை போய் இதுவும் தெரியும். இரட்டை மருத மரங்களின் நடுவே தவழ்ந்து சென்று அவற்றை முறித்து தன் தள்ளினவனும் மண் அளந்த திரிவிக்ரம அவதாரம் அது நம்மளுக்கு தெரியும். பூமியை அளந்து கொண்டவனுமான மூவா முதல்வா ஆழியா அழியா முதல்வனே வேவாரா எவ்வளவு வேவச் செய்தும் திருப்தி அடையாத வேட்கை நோய் ஆசை நோயானது மெல்லாவி மெல்லிய ஆத்மாவை உள் உலர்த்த. அது என்ன சொல்றார்? உருப்பற்றாக வற்றுவிக்க அப்படின்னா என்ன, உள்ளே போட்டு உலர்த்தணும் அப்படியே அந்த ஆத்மாவை. இராப்பகல் இரவும் பகலும் ஓவாது இடைவிடாமல் உன் பாலே உன் இடத்திலே வீழ்த்து ஈடுபட்டு ஒழிந்தாய் உபேட்சித்து விட்டாய்னா போனது போகட்டும் அப்படின்னு விட்டுட்டா விட்டுட்டா அப்படின்னு சொல்ற. இனி இனிமேல் எம்மை கைவிடாதே, சோரேல்னா கைவிட வேண்டாம் அப்படின்னு ஆழ்வார் கேட்கிறார். இப்படி அளவு கடந்த ஆர்த்தியோட துடிக்கிற ஆழ்வாரை குளிர நோக்கி ஒருவர் ஆஹ் ஒருவாறு சுகப்படுத்த வந்த நெருங்கிய எம்பெருமானை குறித்து இப்போ எம்பெருமான் கிட்ட வரான் அப்படின்னு சாதிக்கிறார் ஆழ்வார். வந்து சம்ஸ்லேஷமாக போறது. அப்ப என்ன ஆறுது? பிரானே சில நாள் நலிந்து வடு நலிந்து விடுவதன்றியே மேன்மேலும் மிகவும் நலிகின்ற விரக வியசனமானது ஏற்கனவே மெலிந்து போன ஆத்மாவை ஆத்மாவை மிகவும் மிகவும் தடநோவு மிகவும் நோவுபடுத்த இரவும் பகலும் இடைவிடாதே உன்னுடைய குணச்சேஷ்டிதங்களையே நினைத்து நினைத்து உள்கரைந்து உருகும்படியாக செய்திட்டாய். இவ்வளவு செய்த நீ இனி ஒரு காலும் என்னை கைவிடாதே. இது எம்பெருமான் கிட்ட வரும்போது நான் உன்னை பிரார்த்திச்சிருக்கிறது என்னன்னா இனிமே நீ என்னை கைவிடக்கூடாது அப்படின்னு பிரார்த்திச்சிருக்கிறார் ஆழ்வார் அப்படின்னு சாதிக்கிறார். இதோட பலஸ்ருதி பாசுரம் ரொம்ப அழகான பாசுரம். சோராத எப்பொருட்கும் ஆதியாம் சோதிக்கே ஆராத காதல் குருகூர் சடகோபன் ஓர் ஆயிரம் சொன்ன அவத்துள் இவை பத்தும் சோரார் விடார் கண்டீர் வைகுந்தம் திண்ணனவே. சோராத ஒன்றும் குறையாத எப்பொருட்கும் எல்லா பொருள்களுக்கும் ஆதியாம் யாரு காரணபூதனாக பெற்ற சோதிக்கே ஒளி உருவனான எம்பெருமான் ஆராத காதல் அடங்காத ஆசையுடையரான யாரு குருகூர் சடகோபன் நம்ம நம்மாழ்வார் ஓர் ஆயிரம் ஓர் ஆயிரமாக சொன்ன அவற்றுள் அருளி செய்த பாசுரங்களுக்குள்ளே இவை பத்தும் இந்த பத்து பாசுரங்களையும் சோரார் மறவாதவர்கள் எங்க வைகுந்தம் பரமபதத்தை திண்ணனவேனா திடமாக புடிச்சுக்கிறோம்னு சொல்றோம் இல்லையா, திண்ணனவே திடமாகவே விடார் விடாமல் நித்தியானுபவம் பண்ண பெறுவர்கள் அப்படின்னு சாதிக்கிறார். இப்படி எம்பெருமானை பிரிந்த துயரத்தினால் முடிய புகுகிற முடிய புகுகிற தம்மை உய்வித்த உய்வித்தற் பொருட்டு சேவை சாதித்தருளின எம்பெருமான் முன்னாடி பாசுரத்துல வந்துடுறான் இல்லையா, வந்து போக கூடாதுன்னு சொல்லி இனிமே இவர் என்னை விட்டு போக கூடாதுன்னு ஆழ்வார் சாதிச்சுறார். அடுத்தது என்ன சொல்ற, சேவை சாதித்தருளின எம்பெருமானை கண்டு தாம் உஜ்ஜீவித்து தம்முடைய உஜ்ஜீவனத்தாலே எம்பெருமானுடைய சர்வேஸ்வரத்துவம் ஒளி பெற்ற படியை கண்டு ஆழ்வார் ரொம்ப நன்னா ஆயிட்டார். உஜ்ஜீவனம் பெற்றுதான் எம்பெருமான் பார்த்தானா அந்த கண்கள் இன்னும் எவ்வளவு ஜுவா ஜுவாலையோட கட்டாட்சிக்கும் இல்லையா. அதுதான் சொல்றாரு, எம்பெருமானோட சர்வேஸ்வரத்துவமே ஆழ்வார் உஜ்ஜீவனம் பெற்றதுனால ஒளி இன்னும் பொங்கி போயிடுதா எம்பெருமானுக்கு அப்படின்றார். தம்முடைய உஜ்ஜீவனத்தாலே எம்பெருமானுடைய சர்வேஸ்வரத்துவம் ஒளி பெற்ற படியை கண்டு சாலவு முகந்து அவனுடைய சர்வேஸ்வரத்தை நெஞ்சார அனுபவித்து இப்படி சர்வேஸ்வரனாயிருந்த எம்பெருமான் பக்கலுள்ள பக்கலிலுள்ள ஆசையாலே இத்திருவாய்மொழியை நியதர்ம நியதமர்க்க அனுசந்திக்கும் அவர்கள் எப்பொழுதும் இடைவிடாம, நியதமர்க்கனா இடைவிடாம அனுசந்திப்பவர்கள் ஒரு நாளும் எம்பெருமானை பிரியார்கள். இது திண்ணம், இதுதான், இது ரொம்ப, இது சத்தியம், இது திடமா சொல்றேன் அப்படின்னு இன்று என்று இப்பதிகம் கற்றார்க்கு பயனுரைத்து தலை கட்டுகிறார் அப்படின்னு ரொம்ப அழகா சாதிக்கிறார். ரொம்ப அழகான ஒரு பத்து. அடுத்த பத்து இதோட அழகான பத்து எம்பெருமானோட பரத்துவத்தை பறக்க பேசுறார் அவரோட குணச்சேஷ்டிதங்கள் வச்சுட்டு. அது என்னன்னு நாளையில இருந்து அன்வைக்கலாம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானா ஜீய திருவடிகளே சரணம். ஆச்சாரியர்கள் திருவடிகளே சரணம்.